Get started. Buymote mobile app. This video sponsored by buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. Sponsor content buymote, buymote e-shopping, buymoteonline, buymote shopping, buymoteapplication. Get started by download Google Play, App Store, buymote mobile app.
Hi guys, இந்த வீடியோவில் முதல்வன் அப்படிங்கிற ஒரு படத்துடைய ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அரசியல் களமாக இந்த படம் இருக்குது. அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது இது எல்லாத்தையுமே தெளிவாக இந்த மூவியில் காமிச்சிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நடிகர் அவர் வந்து ஒரு நாள் முதல்வராக மாறுறாரு. அந்த ஒரு நாள் முதல்வராக அவர் இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் செய்கிறாரு. 365 நாள் அப்படிங்கிறப்போ ஒரு நாள் முதல்வர் இவர், மீதி நாள் முதல்வராக இருக்கிறது எப்படி, ஒரு நாள் முதல்வராக இருந்தால் எப்படி, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் புரிகிற அளவுக்கு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மூவியை விருப்பப்படுறவங்க தாராளமாக பார்க்கலாம். Thank you. வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் buymote. buymote பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும், வீட்டுக்கு உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும். ஸோ buymote டவுன்லோட் பண்ணி, ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.